முடிவுக்கு வந்த போர்!!வீடு திரும்பும் பணயக் கைதிகள்..!! இஸ்ரேல் விரைந்த அதிபர் ட்ரம்ப்!! அமெரிக்க மத்தியஸ்தத்துடன் மேற்கொள்ளப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இஸ்ரேலும் ஹமாசும் பணயக் கைதிகள், கைதிகள் பரிமாற்றத்தை தயாரித்து வருவதால் போர் முடிந்துவிட்டதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளதால் இஸ்ரேல், காசா பகுதி மற்றும் மேற்கு கரை முழுவதும் எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. இது தொடர்பாக, போர் முடிந்துவிட்டது, உங்களுக்கு புரிகிறது. இது மிகவும் சிறப்பான நேரமாக இருக்கும். அனைவரும் ஒரே நேரத்தில் ஆரவாரம் செய்கிறார்கள். இதற்கு முன்பு இப்படி நடந்ததில்லை. இதில் ஈடுபடுவது ஒரு மரியாதை. மேலும் எங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம் கிடைக்கும் என்று போர் நிறுத்தம் மற்றும் பணயக் கைதிகள் ஒப்பந்தத்தை கொண்டாட மத்திய கிழக்கு சென்ற ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். யூதர்கள், முஸ்லிம்கள் அல்லது அரேபியர்கள் என அனைவரும் மகிழ்ச்சியாக உள்ளார்கள். அனைவரும் ஒற்றுமையாக இருப்பதை அவர்கள் பார்ப்பது இதுவே முதல் முறை. இஸ்ரேலுக்கு பிறகு நாங்கள் எகிப்துக்கு செல்கிறோம். மேலும் மிகவும் சக்திவாய்ந்த மற்றும் பெரிய நாடுகள், மிகவும் பணக்கார நாடுகள் மற்றும் பிற நாடுகளின் தலைவர்கள் அனைவரையும் சந்திக்கப் போகிறோம். அவர்கள் அனைவரும் இந்த ஒப்பந்தத்தில் உள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு அன்று ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கி குறைந்தது ஆயிரத்து இருநூறு பேரை கொன்றதைத் தொடர்ந்து தொடங்கப்பட்ட கடுமையான போருக்கு இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்துள்ளது. காசா போரில் அறுபத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் பொதுமக்கள். இது காசா பகுதியின் பெரும் பகுதியையும் அழித்துவிட்டது. அதே நேரத்தில் உதவி கட்டுப்பாடுகள் காசாவின் சில பகுதிகளில் பஞ்சத்தை தூண்டியுள்ளன. ஹமாஸால் பிடிக்கப்பட்ட பணயக் கைதிகளை மீண்டும் கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட ஆபரேஷன் ரிட்டர்னிங் ஹோம் நடவடிக்கையை இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தொடங்கியுள்ளன. எக்ஸில் ஒரு பதிவில் இது தொடர்பாக இஸ்ரேலிய படை தலைமை தளபதி எல்டிஜி இயல் ஜமீரை மேற்கோள் காட்டி, சில மணி நேரத்தில் நாம் அனைவரும் மீண்டும் ஒன்றிணைவோம். மக்கள் அரவணைத்து ஒன்றுபடுவோம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக நாங்கள் செலுத்திய இராணுவ அழுத்தம் இராஜதந்திர நடவடிக்கைகளுடன் சேர்ந்து ஹமாஸுக்கு எதிரான வெற்றியாகும். காசா பகுதி இனி இஸ்ரேல் அரசுக்கும் அதன் பொதுமக்களுக்கும் அச்சுறுத்தலாக இருக்காது என்பதை உறுதி செய்யும் ஒரு பாதுகாப்பு யதார்த்தத்தை வடிவமைக்க நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதாரங்களின்படி ஹமாஸ் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் மூலம் மூன்று வெவ்வேறு குழுக்களாக பணயக் கைதிகளை விடுவிக்கும். அவர்களில் இருபது பேர் இன்னும் உயிருடன் இருப்பதாக இஸ்ரேல் நம்புகிறது. முதல் இரண்டு குழுக்கள் காலை பத்து முப்பது மணிக்குள் விடுவிக்கப்பட வாய்ப்புள்ளது. மூன்றாவது குழு ஒரு மணி நேரத்திற்கு பிறகு விடுவிக்கப்படும்.